அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். யா அய்யுஹல் லஸீன ஆமனத்துகுல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் முன் நான் என்ன பயான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, கல்வியினுடைய சிறப்பை பத்தி எடுத்திருக்கேன். இப்ப கல்வி இல்லாம இஸ்லாம் இல்ல. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முதல் முதல்ல இறக்கப்பட்ட சூரா எதுனா இக்ர பிஸ்மி ரப்பிக, இந்த சூரா தான். இக்ர, ஓதுவீராக. அப்போ இந்த உலக வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நமக்கு அடிப்படையான கல்விகள் நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு.
அதான்
அப்போ அல்லாஹ்வுடைய அருள்கொடையிலேயே மிகப்பெரிய அருள்கொடை எதுன்னு பாத்தீங்கன்னா கல்வி அறிவு தான். அப்ப அல்லாஹ் இந்த உலகத்துல முதல் முதல்ல ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் போதே மலக்குகளுக்கு ஒரு கட்டளை இட்டாங்க.
ஐயோ, என்ன எங்க எங்கேயோ போட்டு
என்ன கட்டளை அப்படின்னா, நான் படைச்ச இந்த மனிதருடைய சிறப்பை நான் பார்க்கணும், அதனால இந்த மனிதருக்கு எல்லா விஷயங்களையும் நீங்க சொல்லி கொடுங்க, எல்லா பொருள்களுடைய பெயரையுமே நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிட்டான். அப்போ முதல் முதல்ல உலகத்துல படைக்கப்பட்ட மனிதரே கல்வியினுடைய அறிவுலதான் முதல் முதல்ல வந்தாங்க. அப்போ இந்த உலகத்துல மனிதன் ஒரு விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா முதல்ல கல்வி அறிவு ரொம்ப முக்கியமாக இருக்கு.
எஸ்.
அப்போ கல்வியை தேடுவது ஒவ்வொருவருடைய முஸ்லீம்களுடைய கடமையாக இருக்கு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் கல்வியினுடைய பாதையில போறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாதையை காட்டக்கூடியவனாக இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம ஒரு விஷயம் மார்க்கத்தினுடைய விஷயத்தை பிறருக்கு எத்தி வைக்கிறதுனால மலக்குகளும் வானவர்களும் நம்மளை சூடிக்கொண்டு அவர்களுடைய ரெக்கையை ரெக்கையை தாழ்த்தக்கூடியவர்களாக இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது மலக்குகளும் நம்ம கூடவே இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இப்போ உள்ள பெற்றோர்மார்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மார்க்க கல்வியை விட உலக கல்விக்கு தான் அதிகமான ஆர்வம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இந்த உலக கல்வியை விட மார்க்க கல்வி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அல்லாவும் ரசூல்லாவும் சொல்லியிருக்காங்க. இந்த உலக கல்வி வந்து நீங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் மாத்திரம்தான் உங்களுக்கு இந்த கல்வி பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா மார்க்க கல்வி என்பது நீங்க இந்த துனியால இருக்கும் போதுமே உங்களுக்கு அது நன்மையை சார்ந்ததாக இருக்கும். நாளை மறுமையிலையுமே நீங்க படிக்கக்கூடிய மார்க்க கல்வி உங்களுக்கு பரிந்துரைக்கு வரும். அத ரசூல்லா சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் தானும் குரானை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள் தர்மத்தை விட சிறந்த தர்மமாகும், அது மட்டும் இல்லாம நன்மை நன்மையை சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூல்லா ஒரு தடவை மஸ்ஜிதுன் நபவி பள்ளியில உட்கார்ந்துருக்கும் போது ரெண்டு சஹாபி வராங்க.
इसका सूरत इतना बड़ा ஏன்னா
இந்த ரெண்டு சஹாபியுமே ரொம்ப சிறந்தவர்களாக இருக்காங்க. அவங்க நன்மை செய்யக்கூடியவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்காங்க, அஹ் இதுல ஒரு நபர் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஐந்து வேளை தொழுகை, இபாதத்து, திக்ரு இப்படியே இருக்காங்க.
ஃபோனில் பாரு மச்சான்.
இன்னொரு நபரும் கடமையான தொழுகையில இருக்காங்க. அப்போ ச- ரெண்டு சஹாபி, ஒரு சஹாபி கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு மனிதருமே அல்லாஹ்வுடைய பாதையில தானே இருக்காங்க, அல்லாஹ் யாருக்கு அதிகமான நன்மையை கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நபர் அல்லாஹ்வுடைய அ- அருள் கொடையை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்துல தொழுவுறாங்க, துஆ செய்றாங்க, திக்ரு பண்றாங்க. இன்னொரு நபர் இன்னொரு நபர் தன்னுடைய ஐந்து வேளை கடமையான தொழுகையை தொழுதுட்டு பள்ளியில அமர்ந்து ஆஹ் குர்ஆன் ஓத தெரியாத சிறுவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேத்துல ஒருத்தர் அருள் கொடையை எதிர்பார்த்து இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் கொடை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா கிடையாது. இன்னொரு நபர் மார்க்கம் தெரியாமல் சில பேருக்கு மார்க்கம் கத்து கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அல்லாஹ் அதிகமான நன்மையை கொடுப்பாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் பாத்தீங்கன்னா, பனு இஸ்ராயலை சேர்ந்த ரெண்டு சஹாபி இருக்காங்க. இந்த ரெண்டு சஹாபில ஒரு சஹாபி கல்வி அறிஞராக இருக்காங்க, இன்னொரு நபர் அல்லாஹ்வுடைய பாதையில செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்ப அந்த ஒரு நபர் வந்து காலையில பகல் ஃபுல்லா நோன்பு வச்சிருப்பாங்க, இரவு ஃபுல்லா அல்லாஹ்வுடைய இடத்துல தொழுவுறது, திக்ரு பண்றது, அல் அல்லாஹ்வுடைய இடத்திலேயே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னொரு நபர் கல்வி அறிஞராக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கடமையான தொழுகையை தொழுது இந்த மாதிரி ஹதீசுகளை பிற மக்களுக்கு இஸ்லாமுடைய மார்க்கத்துல இது சிறந்தது, இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்பயும் சஹாபி கேக்குறாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு அதிகமான நன்மை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, வணக்கசாலியை விட யார் ஒருவர் தன் மார்க்கத்தை, தன் ஓத தெரிந்த குரானை ஓத தெரியாத முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க. உங்களை விட எப்படி நான் சிறந்தவனாக இருக்கேனோ அதே போலதான் ஆஹ் தான் குரானை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் எனக்கு இணையானவர்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப ரசூல்லா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க, எனக்கு இணையானவர்களாக இருக்காங்க. நமக்கு நம்ம நம்மளும் குரான் ஓத தெரிஞ்சு பிறருக்கும் நம்ம கத்துக் கொடுக்கறதுனால அதுவும் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதே அதே போல பத்ரு போர்ல ரசூல்லா வெற்றி பெற்று எழுபது பேரை சிறை பிடிச்சாங்க. எழுபது பேரை சிறை பிடிச்சாங்க. அப்ப அந்த காலத்துல எல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பணத்தொகையை கொடுத்து ஆஹ் விடுதலை ஆயிடுவாங்க. வசதி வாய்ப்பு இல்லாதவங்க சிறையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு நபர்களுக்கு ரசூல்லா ஒரு சலுகை கொடுத்தாங்க. என்ன சலுகைன்னு பார்த்தோம்னா, நீ உங்களை நான் விடுவிக்கணும் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற சிறுவர்களுக்கு நீங்க வந்து எழுத படிக்க கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு கைதிகளுக்கு பத்து சிறுவர்களை கொடுத்தாங்க.
ஒரு கைதிக்கு பத்து சிறுவர்களை கொடுத்தாங்க. அவங்களும் ஓத படிக்க கத்துக்கிட்டாங்க. அப்போ ரசூலுல்லாவுடைய காலத்திலேயே கல்விக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனா இப்போ உள்ள பெற்றோர்கள் எல்லாமே அஹ், உலக கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை மார்க்க கல்விக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப ஸ்கூலுக்கு நீங்க லீவ் போடாம போவீங்க, உங்க பையன்க உங்க பசங்களை லீவ் போடாம அமுச்சு விடுவீங்க. அதே மாதிரி மதரசால ஒரு நாள் லீவ் போட்டாலும் ஒரு நாள் தானே நம்ம லீவ் போட்டோம், அதனால என்ன இருக்கு அப்படின்னு நீங்க அசால்ட்டா விட்டுறீங்க. இதே மாதிரி நீங்க ஸ்கூல்ல அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எவ்வளவு பர்மிஷன், லீவ் லெட்டர் கொடுக்கணும். அந்த மாதிரி இது இந்த மார்க்க கல்வி வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமானது இல்லை, ரொம்ப இலகுவானது. உங்களுக்கு ஈஸியான முறையில கத்து கொடுக்குறாங்க. அப்போ உலக கல்வியை விட மார்க்க கல்வி ரொம்ப சிறந்ததாக இருக்கு.
ஹேண்ட் புக்கு உங்களுக்கு ஹேண்ட் புக் கொடுப்பாங்களா?
அதனால உங்களுடைய பெ- ம- குழந்தைகள் வந்து மதரசாக்கு வரணும் அப்படின்னா பெற்றோர்களுடைய கவனம் மார்க்க கல்வியில ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும்.
எங்களுக்கும் எந்த ஸ்கூல்? ஜோசப்.
இந்த உலகம் என்பது அழியக்கூடியதுதான். யாருமே நான் நிரந்தரமா இந்த உலகத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கல்வி இந்த உலகத்துல மட்டும்தான் இருக்கும். அது உங்களுக்கு இந்த உலகத்துல நம்ம பணமா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், எது வேணாலும் இந்த உலக கல்வினால வாங்கிக்க முடியும். ஆனா அதனால உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. இதே நீங்க மார்க்க கல்வி உங்க குழந்தைகளுக்கு நீங்க கத்துக் கொடுத்தீங்கன்னா அது உங்க குழந்தைகளுக்கும் நன்மையை சார்ந்ததாக இருக்கும், அது உங்களுக்கும் நன்மையை சார்ந்ததாக இருக்கும். ஆக உலக கல்வியை விட மார்க்க கல்வி ரொம்ப சிறந்ததாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் மார்க்க கல்வியின் மீது, நானும் மார்க்க கல்வியின் மீது அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கணும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களையும் என்னையும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரது தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.